ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல பதிவு போடுறோம் பாருங்கள். நீங்கள் நம்ம வீட்டில் இந்த பாருங்கள், இப்படியெல்லாம் எவ்வளோ நல்லா வந்திருக்கு இந்த செடி. இந்த முருங்கை மரம் வந்து என்னங்க முருங்கை மரம் வராதான்னு நினைக்கலாம். முருங்கை மரம் இந்த வெயிலுக்கு எல்லாமே கீழே வச்சு எல்லாம் போட்டு கருகி எல்லாம் நாஸ்தியாகி வேஸ்ட்டாக போயிடுச்சு. இப்போ வந்து நல்லா தழைச்சி என்ன ஒரு அழகாக வந்திருக்கு பாருங்கள். கீழே நெருப்பு வச்சாங்க, எல்லாமே போயிடுச்சுங்க. இப்போ தான் நல்லா தழைச்சி வந்துட்டுருக்கு. பூவெல்லாம் நல்லா வச்சிருக்கு இப்போ தான் பாருங்கள். முருங்காவும் அந்த பக்கம் இருக்குது. அதை அறுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் கிடைக்கல. நாளைக்கு அறுவடை வீடியோ இருக்குது, கம்பல்சரி எல்லோரும் பார்த்துடுங்க அறுவடை வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இது வந்து நம்ம செடி வகையை சேர்ந்தது. ஒரு ஃப்ரெண்ட்ஸு கேட்டு இருந்தாங்க, நீங்கள் வச்சிட்ருக்குது செடி வகையா கொடி வகையான்னு கேட்டிருந்தாங்க நம்ம சப்ஸ்கிரைபரு. அவங்களுக்கு நான் சொல்கிறேன், அவங்களுக்காகவே இந்த பதிவு. இது வந்து செடி வகை, அது அது செடி வகையும் இருக்குது, கொடி வகையும் இருக்குது முல்லையிலேயே. அவங்க நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இது வந்து செடி வகை. இது வந்து வேறு ஒரு பாட்டிலேருந்து இந்த பாட்டுக்கு மாற்றுனதுனால திரும்பவும் தளிர் வந்து அப்போவும் இவ்வளோ பந்தாவாக வந்துட்டுருக்கு. இப்போ தான் ஒரு 2-3 மாதம் ஆச்சு, 2 மாதம் ஆகுது இதை வச்சு. நல்லா செம்மையாக வந்துட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொடியெல்லாம் அவ்வளோதான், இனிமேல் வரும் தளிர் விட்டுன்னு பார்த்தேன். இது எல்லாம் அந்த 1-2 அவரைக்காய் தான் இருக்குது. இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நாளைக்கு அறுவடையை பண்ணி போட்டு எல்லாத்தையும் தூக்கி அறுத்து எடுத்து கடாசிட்டுலாம் தூக்கி போட்டுவிட வேண்டியது தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்க, இது வந்து இந்த புடலங்காய். இது வந்து ஒரு விதைக்கு விட்டுருந்தேன், விதை கிடைச்சாச்சு. இதையும் எடுத்து போட்டுற வேண்டியது தான். ஏன்னா அந்த வெயிலுக்கு அது வரல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வெயிலுக்கு வரல அது. அதனால் அதையும் எடுத்து போட்டுற வேண்டியது தான். புடலங்காய் விதை சொன்னேன் இல்லைங்களா, அந்த போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த இருக்குது. நமக்கு தேவையானது நம்ம எடுத்துக்கலாம். அது அப்படியே இருக்கட்டும் இங்கேயே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டாண்ட எடுத்துன்னு போனால் எங்கன்னா போட்டு விடுவோம். அதனால் அங்கேயே விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி கொத்து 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 கொத்தா எப்படி பார்த்தாலும் இதுவே ப்ரூனிங் பண்ணி விடணுன்னா கூட இன்னும் ஒரு மாதத்துக்கு பூக்கும். இதெல்லாம் பூத்து முடியறதுக்கு. அதுக்கு அடுத்தும் பூத்து முடிஞ்சதுமே ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டோம்னா திரும்பவும் பூக்கும். அதான் இது ஒரு வகையானது. இது கொடியாகவும் வருது. கொடி மாதிரினா அந்த அளவுக்கு போல் கீழே நல்லா நல்லா தண்ணி விட்டு வச்சாக்கா கொடியாக கூட போகும், இது சொல்ல முடியாது. இது அந்த ரெண்டு வகையான இதுவாக இருக்குது. இதை பாருங்கள், இது கொடி மாதிரி இதை பெருசாக போய்ட்டு இது பாருங்கள், கொடி மாதிரி போகுது இது அப்படியே. ஆனால் கொடியாக வரல, இது மாதிரி வந்துடுது. ஆனால் பூ வந்து இது வந்து செடி வகையை சேர்ந்தது தான் இதுவும்.
கொடி வகையை சேர்ந்த முல்லை நான் காட்டுறேன், பார்த்துக்கோங்க. பாருங்கள் எப்படி எப்படி தாறுமுறை கொல்ல பூ பூக்குது. நேற்று வந்து நான் பூ பறிச்சிட்டு போனேன், அப்போவும் இருக்குது. கொஞ்சம் வீடியோ லைவ் போட்டேன், அந்த நேரத்தில் எடுத்தேன், ஃபுல்லாக பறிக்க முடியல. இப்போ கொஞ்சம் அறுத்து வச்சுருக்கேன், திரும்பவும் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பூ பாருங்கள். நமக்கு தேவையான நீங்கள் என்ன தேவையோ நம்ம விளைய வைக்கலாம். நீங்கள் ஏன் வெளியில் போய் வாங்குறீங்க சொல்லுங்கள்? எந்த பெண்களும் சரி சோம்பலாக இருக்காமல் இது மாதிரி ஒரு செடியை வைங்க. செடியை வச்சுட்டு எங்கேயோ ஒரு இடத்துல வெயில் இருக்கிற இடத்துல எடுத்து வைங்க. அதை விட நமக்கு சோம்பல் என்ன இருக்குது? வச்சு இது மாதிரி செடியை வர வச்சு இதிலே தோ நான் வந்து இதுக்காக ஒரு க்ரோ பேகு எந்த பேகும் வைக்கல, இதை வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வச்சு நான் எல்லாமே வளர்த்துட்ருக்கேன். இது நல்லா தான் வந்துட்டுருக்கு. நீங்கள் பார்த்து இது மாதிரியும் வச்சு வளர்க்குறத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பூக்க வைங்க, நல்லா காய்க்க வைங்க. நம்ம வீட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த காலத்தில் ஆர்கானிக் இல்லை, ஆர்கானிக்காக எந்த உரமும் கிடைக்காது உங்களுக்கு. ஆனால் நம்ம விளைய வச்சா ஆர்கானிக்காக விளைய வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? எல்லோரும் என்னோடய வீடியோவை ஒரு மோட்டிவேஷனாக எடுத்துகிட்டு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு தேவையை உருவாக்கிங்க, உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிங்க. நீங்கள் ஒரு சம்பாதனை சம்பாதிங்க, சம்பாதிச்சு சந்தோஷமாக வாழ பழகிக்கிங்க. ஏதோ வீடியோ போடுறாங்களே வீடியோக்காக மட்டும் நான் போடல, வீடியோக்காகவும் எனக்கும் தேவைன்னு போடுறேன். நானும் பகிரங்கமாக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், எனக்கும் வீடியோவுக்கும் ஃபுல்லாக தேவைன்னும் போடுறேன். இது ஜனங்களுக்கு மக்களுக்கு எப்படி போய் சேரணும், இவங்க இதை பார்த்து சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக சந்தோஷமாக இருந்து வாழ்க்கையை வளம் படுத்திக்கணும். ஒரு வீடியோ போடணுன்னா அதனால் அவங்களுக்கு நன்மை கிடைக்கணும், அது மாதிரி ஒரு வீடியோ போடணும். அதனால் நானும் உங்களுக்கு நன்மை கிடைக்கிற வீடியோ தான் போடுறேன். நீங்கள் அது மாதிரி பழகிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் இது மாதிரி பழகி செடியை வச்சு சந்தோஷமாக வாழ பழகிக்கோங்க. நாளைக்கு அறுவடை இருக்குது. நீங்கள் நான் சொல்கிறேன்னு என்னடா வீடியோக்காகன்னு நினைக்கிறீங்க, நினச்சிங்கன்னா யாரும் நினைக்கிறதில்ல. நல்ல ஜனங்க, நல்ல உறவு எனக்கு எல்லாம் இருக்கிற மக்கள் எல்லாமே நல்லவங்க. எனக்கு ஒரு நல்ல கமெண்டு தான் கொடுக்குறாங்க எல்லோரும். எந்த ஒரு பேட் கமெண்டும் இல்லை. நானும் அது போல் செய்யலை. ஏன்னா மக்கள் வந்து என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒரு தப்பாக செஞ்சால் தான் தப்பாக கொடுக்கணும் பேட். ஆனால் வந்து நான் நல்லது தான் செய்கிறேன், நீங்கள் நல்லதையே கொடுங்க அப்படிங்களா? சரிங்களா? பாருங்க, எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். நான் என்னை போல் நானும் செஞ்சேன், நீங்கள் சொன்ன மாதிரி நான் செஞ்சு நான் நல்லா செடியெல்லாம் வளர்த்து நல்லா சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு தேவையானது நானே விளைய வச்சுக்கிறேன்னு சொல்லி எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணிங்கன்னா அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லி இவங்கெல்லாம் இந்த மாதிரி நல்லா மாற்றி நல்லா நம்ம அவங்க வீட்டுக்கு அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்கன்ற சந்தோஷம் கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி பாருங்கள். இதை பாருங்க, இந்த கீரை எல்லாம் இதுக்குன்னு நான் தனியாக வைக்கிறதில்ல. கீரையை நானே அடுத்தவங்களுக்கு விற்கிற அளவுக்கு கீரை உருவாகுது என்கிட்ட, சரிங்களா? வெத்தலை செடி இது வெயிலுக்கு அந்த அளவுக்கு அப்படி வாடுது. அதனால் தண்ணி ஊற்றின்னு தான் இருக்கிறேன், அது வாடுது. என்ன நீங்களே பார்க்குறீங்க, ஒரு நிமிஷம்னா ஓயாமல் கஷ்டப்பட்டு இருக்கேன். என்னால் முடியுதுன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. என்னால் முடியாதையும் வீடியோ போடுறேன். இந்த வீடியோ எடுத்து போடுறேன்னா அந்த நேரத்தில் என்னோடய ஹெல்த்து கண்டிஷன் கரெக்டாக இருக்குன்னு கிடையாது, முடியாமலும் நான் செய்கிறேன். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணி என்ன.